கிட்ட முளைக்காத ஒரு சட்டியை கொண்டுட்டு வர்றான் மண்ணா நான் பெருமுயற்சி எடுத்தேன் காலை மாலை இருவேளையும் இதுக்கு தண்ணீர் வைத்தேன் இதுக்கு உரம் தண்ணீர் விட்டேன் ஆனாலும் இந்த செட் இந்த சட்டியில் இந்த விதை முளைக்கவே இல்லையே மண்ணா நான் என்ன செய்யறதுன்னு சொல்கிறான் அப்படியே அவனை இருவே கட்டி பிடிச்சி இந்த நாட்டிற்கு இளவரசன் கிடைத்து விட்டான்னு அவனை தூக்குறேன் எல்லாரும் வேகிற எல்லாரும் முளைக்கவே வேலை வெறும் செட்டி வச்சிருக்கிற போய் கட்டிபிடிக்கிறா அப்படின்னு அவர் மன்னர் சொல்றாரு நீங்கள் எல்லோரும் ஏமாற்றுக்காரர்கள் இவன் ஒருவன் மட்டும் தான் உண்மையானவன் என்னன்னா நான் உங்களுக்கு கொடுத்த விதைகள் எல்லாம் அவித்த விதைகள் அது எப்படி முளைக்கும் நீங்க எல்லா பயிலும் வேற விதைய போட்டு முளைக்க வச்சு கொண்டு வந்து அயோக்கிய பயிர்களை பதவிக்காக அவன் உண்மையை வந்து சொன்னான் இவன் தானே அந்த நாட்டின் இளவரசன் இந்த கடைசி ஏழை தாயின் மகன்களாக இருக்கிற நாம் கடைசி வரைக்கும் முளைக்கிதோ முளைக்கலையோ உண்மையா இருக்கும் இது சம்பந்தமா ஒரு குட்டி கதை ஒண்ணு சொல்றேன் ஒரு நாட்டுல ஒரு ராஜா தனக்கு பக்கபலமா இருக்கிறதுக்காக கூட துணையா இருக்கிறதுக்காக ஒரு தளபதியை தேடுறாரு சரியான தகுதிகளோட ஒரு பத்து பேர் செலக்ட் ஆகுறாங்க ஆனா அதுல ஒருத்தர் மட்டும் தான் செலக்ட் பண்ணனும் அதனால அந்த ராஜா என்ன பண்றாருன்னா ஒரு டெஸ்ட் வைக்கிறார் அந்த பத்து பேர் கையிலையும் விதை நல்லா கொடுத்து இதை நல்லா வளர்த்து கொண்டு வாங்க ஒரு மூணு மாசம் கழிச்சு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சுறாரு மூணு மாசம் கழிச்சு வரும்போது அதுல ஒருத்தர் ஆள் உயரத்துக்கு வளர்த்திருந்தாரு ஒருத்தர் தோல் உயரத்துக்கு வளர்த்திருந்தாரு அதுல ஒரு ஒன்பது பேரும் நல்லா வளர்த்து கொண்டு வந்திருந்தாங்க ஒருத்தர் மட்டும் வெறும் தொட்டியோடவே வந்தாரு என்னன்னு கேட்டதுக்கு நானும் தண்ணி ஊத்தி ஊத்தி பாக்குறேன் உரம் வச்சு வச்சு பாக்குறேன் வளரவே மாட்டேங்குது ராஜா என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொன்னதுக்கு ராஜா அவரை கட்டி அணைச்சுக்கிட்டு இனிமே நீதா என்னுடைய தளபதி எல்லா அதிகாரமும் உனக்குதான் சொன்னாரு ஏன்னா அந்த பத்து பேர் கையிலையும் ராஜா கொடுத்தது அவித்த விதை நல் அது முளைக்கவே முளைக்காது அந்த ஒன்பது திருட்டு பயல என்ன பண்ணிருக்காங்கன்னா வேற விதை நல்ல வாங்கி அதை வளர்த்துட்டு ராஜாவையும் மக்களை ஏமாத்தி இருக்கிறாங்க ஆனா இவர் மட்டும் உண்மையை போட்டு உடைச்சிட்டாரு அதனால ஒரு நாட்டுக்கு திறமை எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு உண்மையும் நேர்மையும் முக்கியம் இப்போ நீங்க எல்லாரும் தான் அந்த ராஜா நீங்க தேர்ந்தெடுக்க போற அந்த தளபதி செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக் நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தமிழக வெற்றிக் கழக மாநாட்டில் அக்கட்சியின் தலைவர் விஜய் சொன்ன குட்டிக் கதையை நான்கு வருடங்களுக்கு முன்பே நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறி இருக்கும் வீடியோ இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது ஒரு நாட்டை ஒரு மன்னன் ஆண்டு கொண்டிருக்கான் அவனுக்கு வாரிசுகள் கிடையாது குழந்தை கிடையாது அவனுக்கு பின்னாடி நாட்டை ஆள்வது யார் என்ற சந்தேகம் அவனுக்கு வருது என்னடா பண்ணலாம் நமக்கு பின்னாடி நம்ம ஆள ஒரு ஒரு இளவரசன் தேவைப்படுறானே அப்படிங்கும் போது ஒரு தேர்வை வைக்கிறான் நாடங்களும் தண்டோரா அறிவிக்கப்படுது பறை அறிவிக்கப்படுது இந்த நாடு இளவரசர் தேர்வு செய்யப்பட போறார் இந்த நாட்டை மன்னருக்கு பிறகு ஆள்வதற்கு ஒரு இளவரசரை மன்னர் தேர்வு செய்ய இருக்கிறார் அதற்கான போட்டி நடக்கிறது எல்லோரும் அரண்மனை வாசலுக்கு வரவும் வந்துட்டான் எல்லா சின்ன சின்ன பிள்ளைங்க இந்த மாதிரி இந்த வரிசையாக நிற்கிறான் எட்டு வயசு ஒன்பது வயசு அப்படி ஏழு வயசு அப்படி பசங்க நிற்கிறான் எல்லாருக்கும் ஒரு மண் கொஞ்சம் இந்த விதையை முளைக்க வைத்து நன்றாக வளர்த்து கொண்டு வருவன் எவனோ அவனே இந்த நாட்டின் இளவரசனாக தேர்வு செய்யப்படுவான் அறிவிப்பு எல்லாரும் வாங்கிட்டு போயிட்டான் அதுல ஒரு ஓலை குடிசையில ஒடுங்கி அடங்கி வாழ்கிற ஒரு ஏழை தாயின் எளிய மகன் ஒருவன் வரான் அவனும் ஒரு சின்னவன் அவனுக்கிட்டே விதை கொடுக்கப்படுது ஜாடி கொடுக்கப்படுது அதுல மண் இருக்குது அந்த ஏழை தாயின் மகனும் தாயும் சேர்ந்து அவனுக்கு என்னொன்னு தினம் அதுக்கு விதையை ஊற்றி விதைய போட்டு தண்ணியை ஊத்தி ஊத்தி ஊற்றி ஊற்றி பாக்குறான் அது முளைக்கவே இல்லை அது முளைக்கவே இல்லை அரசர் அறிவிச்ச நாள் வந்துருச்சு செடியை கொண்டு ஒப்படைக்கணும் அந்த ஏழை தாயின் மகன் அழுறான் முளைக்கவே இல்லையே நான் எப்படி போய் மன்னர் முகத்தில் முடிப்பேன் நான் எப்படி கொண்டு போவேன் அம்மா அப்படின்னு நீ முயற்சி செய்தா இல்லையா மகனே நீ தொடர்ந்து அதை முளைக்க வைக்க போராடினா இல்லையா மகனே அதை போய் நீ மன்னர் இடத்துல சொல்லிட்டு வா நீ கொண்டு போ நீ போயிட்டு வா அப்படின்னு எல்லா பிள்ளைகளும் போகும்போது